அபி ரூமில் இருக்காங்க. அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயோ தலை வலிக்குது, என்ன இது பயங்கரமாக தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தலையில் கையை வச்சுட்டு அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அங்கேருந்து தர்மா வராரு. உங்களுக்கு ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்சலை கொடுக்குறாரு. எனக்கா, கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி வாங்குறாங்க. வாங்கி பார்க்குறாங்க. இது யார் அனுப்பியிருப்பா இந்த கிஃப்ட்டை, ஒன்றும் புரியலையே, ஒரு வேளை அந்த முரளியாக இருப்பானோ, இதை நம்ம பிரிக்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அபி அந்த பார்சல் அப்படியே ஓரமாக வைக்கிறாங்க. ஐயோ தலைவலி தாங்க முடியலையே அப்படின்னு அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ராகவ் வராரு. வா அபி போகலாம் அப்படின்னு கூப்பிடுறாரு. இல்லைங்க நான் வரல, எனக்கு பயங்கரமாக தலை வலிக்குது, நான் வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ராகவ் சொல்கிறாரு, சரி நானும் உன் கூடவே இருந்துடவா, உனக்கு ஏதாவது டேப்லெட் வேணுமா, நான் போய் கடையில் வாங்கிட்டு வரட்டுமா, நீ கொஞ்சம் சுடு தண்ணி குடிக்கிறியா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க இல்லை இல்லை அதெல்லாம் எனக்கு எதுவுமே வேணாம், எல்லாரும் கோயில் போயிருக்காங்க, நீங்களும் போயிட்டு வாங்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி இப்படி சொல்கிற, நான் உன் கூடயே இருக்கேன் அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம், நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அனுப்பி வைக்கிறாங்க. பார்த்துக்கோ அபி, எதனா ஒன்றா எனக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. தலைவலி தாங்க முடியலையே, சரி கொஞ்ச நேரம் நம்ம படுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு அபி அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா அப்படியே இருட்டாக இருக்குது. என்ன இது, லைட்டு ஃபேனு எல்லாமே ஓடுமே, இருட்டாக இருக்குது, வீட்டில் வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கதவை ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே ஹாலுக்கு போகிறாங்க. பார்த்தா அப்படியே பார்க்குறாரு. டார்ச் லைட் அடித்து பார்த்தா அப்படியே முரளி சிரிக்கிறாரு. அப்படியே பேய் மாதிரி பயமாக இருக்குது அபிக்கு. அப்படியே பயந்து ரூம்குள்ளேயே ஓடி வராங்க. ஓடி வந்து உட்காந்துக்கிறாங்க. அபி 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 நில்லு அபி, எங்கே ஓடுற அபி, ஓடாத அபி, நில்லு அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படி டோரான வந்து நிற்கிறாரு. அபி வெளியே வாங்க அப்படின்னு கூப்பிடுறாரு. எதுக்காக நான் வரணும், இங்கே பாருங்க, நீங்கள் இங்கே நிற்காதீங்க, இங்கேருந்து போங்க முதல்ல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படிலாம் சொல்லாதீங்க அபி, நீங்கள் வாங்க வெளியே வாங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, இங்கே அந்த டிரான்ஸ்ஃபார்மர் இருந்துல அது அப்படியே ஒரு மாதிரி சவுண்டு கேட்டுகிட்டே இருக்குது, அதனால தான் நான் வந்து கரண்ட் ஆஃப் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்கள், உள்ள கேண்டில் இருக்குது, எனக்கு போதும், நான் வரல வெளியே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன அபி என்ன அபி இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டோரை தட்டிக்கிட்டே இருக்காரு. இந்த முரளிக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது, ரொம்ப மாடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாங்க. இது மட்டும் பகலாக இருந்தது அவனை ஒரு வழி பண்ணிவிடுவேன், நைட்டாக இருக்கிறதுனால என்னால் எதுவுமே பண்ண முடியல, ராகவ் என் கூடவே இருந்திருக்கலாம் போல இருக்குது, என்னை இப்படி தனியாக விட்டுட்டு போயிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ கூட முரளி விடவே இல்லை, அந்த டோர் அப்படியே தட்டிகிட்டே இருக்காரு. பயப்படுறாங்க அபி, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. கரெக்டாக அப்படியே திரும்புறாரு முரளி. திரும்பி பார்த்தா ராகவ் அப்படியே நிற்கிறாரு. அப்படியே டார்ச் அடித்து பார்க்குறாரு. ராகவ் வந்தோடனே அப்படியே முரளி பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. ஐயோ இவன் வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. என்ன இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே கோவமாக கேட்குறாரு. இல்லை கரண்ட்டு போயிடுச்சு, கரண்ட்டு போனால் என்ன, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க அப்படின்னு அப்படியே பேசிக்கிட்டே இருக்காரு. அந்த குரலை கேட்டோடனே அபி அப்படியே டோரை ஓப்பன் பண்ணிட்டு ஓடி வராங்க. ஓடி வந்து ராகவ் அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே முரளிக்கு அப்படியே கடுப்பாக இருக்குது, பயங்கரமாக கோவம் வருது. அப்படியே போகிறாரு அங்கேருந்து. அப்படியே வா உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அபியை கூட்டிகிட்டு போகிறாரு. அபியை உள்ளே போனோடனே அப்படியே வந்து தோளில் சாஞ்சிக்கிறாங்க. பயங்கரமாக அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. இல்லை எனக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்குது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நான் தான் வந்துட்டேன்ல, நீ பயப்படாத அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்குள்ளே கரண்ட் வந்துடுச்சு, இங்கே பாரு கரண்ட் வந்துடுச்சு, நீ பயப்படாத சரியா அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை எனக்கு ஒரு மாதிரி இருக்குது, அதெல்லாம் பயப்படக்கூடாதுன்னு சொல்கிறல்ல அப்படின்னு ராக வந்து அபிக்கு ஆறுதல் சொல்கிறாரு. அப்படியே அங்கேருந்து முரளி போகிறாரு. போனோடனே அப்படியே கடுப்பாகிறாரு, அப்படியே பயங்கரமாக டென்ஷனாக கத்துறாரு. என்ன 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 அபி என்ன, எவ்வளோ தைரியம் இருந்தால் அவன் மேலே நீ சாய்வ, அவன் மேலே நீ சாயக்கூடாது அபி, சாயக்கூடாது. நீ என் மேலே தான் சாயணும், என் மேலே தான் நீ பாசம் வச்சுக்கணும், நான் தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும், நீ அவன் கூட இருக்கக்கூடாது, அவன் மேலே அவ்வளோ பாசம் காட்டக்கூடாது அபி, ஒத்துக்க மாட்டேன் அபி, ஒத்துக்க மாட்டேன், என்னால் இதை பார்க்க முடியல அபி, என்னால் பார்க்க முடியல, எனக்கு கோவமாக வருது அபி, என்னால் தாங்க முடியல அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பைத்தியக்கார மாதிரி அப்படியே பயங்கரமாக கத்துறாரு. கத்திட்டு அப்படியே அங்கேருந்து அப்படியே போகிறாரு. என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. அப்படியே பார்க்குறாங்க, சுந்தரி சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. என்ன பண்ணலாம், இன்னைக்கு ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு அனு போயிட்டு அந்த மிளகாத்தூள் அது அரிசி எல்லாரும் கொண்டு வந்து அரைச்சி வைக்கிறாங்க. அரைச்சி வச்சது அப்படியே பார்க்குறாங்க. அதுக்குள்ளே யாரோ ஒருத்தவங்க வராங்க, வந்துட்டு வேலை கேட்குறாங்க. இல்லை இல்லை இப்போ வேலைலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அனு வெளியே சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே அந்த சுந்தரி அந்த மாவு டப்பா எல்லாத்தையுமே மாற்றுறாங்க. மாற்றிட்டு அப்படியே உள்ளே வராங்க அனு. கரெக்டாக அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே வராங்க. வந்தவுடனே பார்த்தீங்களா அவங்க பொண்ணை பாருங்க, அரைச்சன்னு சொல்கிறா, அரைக்கவே இல்லை, அப்படியே மிளகா அப்படியே இருக்குது, அரிசி அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி கத்துறாங்க. கத்திட்டு இவ இப்படி தான் பண்ணிட்டு இருக்கா, சாப்பாடு சரியாக செய்யறது இல்லை, எங்களை பட்னி போடுறா, இங்கே பாருங்க மாவு அரைக்காமலேயே அரைச்சன்னு சொல்கிறா, இவ என்ன பண்ணுறானே தெரியல, இவெல்லாம் வீட்டில் வச்சுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கத்துறாங்க. என்னன்னு ஒன்றுமே புரியவே இல்லை. அணுவோட அம்மா அப்பா அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து அப்படியே சூப்பராக வராங்க. வந்து அப்படியே கிளாப் பண்ணுறாங்க. பண்ணிட்டு என்ன எப்படி உங்களால் இப்படிலாம் பண்ண முடியுது, இப்போ நான் ஒரு குறும்படம் காட்டுறேன், நீங்களாம் பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஃபோனில் காட்டுறாங்க. இவங்க மாற்றினது அரிசியாக அரிசியாக வச்சது, அப்படியே மிளகாத்தூள் அரைச்சதை அரைக்காத மாதிரி பண்ணது எல்லாத்தையுமே அப்படி காட்டுறாங்க. அதை பார்த்தோன்னே ராகவுக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவமாக வருது. எதுக்காக இப்படி நடந்துக்கிட்டீங்க, உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு ராகவ் அப்படியே கத்துறாரு. இல்லை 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 நான் பண்ண தப்பு தான் அப்படின்னு அப்படியே கையெடுத்து கும்பிடுறாங்க. வந்து ராகவ் காலில் விழுறாங்க. அப்படியே ஒரு மாதிரி சுந்தரி எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் பாட்டிக்கு எல்லாருக்குமே அப்படியே கோவமாக வருது. அணுவோட அம்மா அப்பா எல்லாருமே பயங்கரமாக கோவப்படுறாங்க. எதுக்காக இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்க, நீங்கள் பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா, அனு ஆகாஷ் ரெண்டு பேரும் சேர்த்து பிரிக்கணுன்றதுக்காக இவ்வளோ பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் தெரியாமல் அனு வந்துட்டு எனக்கு தான் ஏதோ மறந்துடுச்சு, எனக்கு தான் முடியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுதுருக்காங்க. இதெல்லாம் எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா அப்படின்னு ராகவ் அப்படியே கோவமாக கத்துறாரு. தப்பு தான் ராகவ், தப்பு தான் ராகவ், நான் வந்து தெரியாமல் பண்ணிட்டேன் ராகவ் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சுந்தரி ஒரு மாதிரி பண்ணுறாங்க. இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாங்க. அங்கேருந்து அபியும் வராங்க. உங்களுக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் ஒரு ஒரு விஷயத்தையும் பார்த்து கரெக்டாக பண்ணியிருப்பீங்க. அதுவும் அணுவே அவளை வந்து நான் உண்மையாகவே ஞாபகம் மறதி நம்புற அளவுக்கு பண்ணியிருக்கீங்க. இப்படிலாம் பண்ணலாமா, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கீங்க அப்படின்னு அபி அப்படியே கோவமாக திட்டுறாங்க. பாட்டிக்கும் அப்படியே கோவம் வருது. என்ன சுந்தரி, நீ திருந்தவே மாட்டியா, உனக்கு திருத்தவே முடியாதா, எப்படி உன்னால் இவ்வளோ பெரிய பழியெல்லாம் போட முடிஞ்சுது, நீ எப்படி இவ்வளோ கிரிமினலாக யோசிக்க ஆரம்பிச்ச அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் திட்டுறாங்க. இல்லை இல்லை நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் பண்ணதெல்லாம் தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி எல்லார் காலையும் அப்படியே சுற்றி சுற்றி விழுறாங்க. இங்கே பாரு, நீ யார் காலையும் விழாத, எழுந்துரு, மேலே எழுந்துரு, உனக்கு மன்னிப்பே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே பயங்கரமாக கோவப்படுறாங்க. ராகவும் அப்படியே கோவப்படுறாரு. கோவப்பட்டோடனே சுந்தரிக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அப்படியே முரளியும் பார்க்குறாரு. ஐயோ இவங்க மாட்டிக்கிட்டாங்களே, நல்லா மாட்டிக்கிட்டாங்களே, இப்போ நம்மளால் எதுவுமே பண்ண முடியலையே, இவங்களை இப்போ காப்பாற்றவே முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ராகவ் எல்லாருமே சேர்ந்து ஆஃபீஸில் இருக்காங்க. ஆஃபீஸில் இருக்கும் போது அங்கே மீட்டிங் எல்லாமே நடக்குது.
மீட்டிங்லாம் நடக்கும் போது அங்கே சொல்கிறாங்க கிளைண்ட்டு, இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா இருக்குது, நல்ல ஒரு பிஸ்னஸ் வந்து இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஆட் வந்து பண்ணுங்கள், அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே லாவண்யாக்கு அப்படியே கோவமாக வருது. அப்படியே பார்க்குறாங்க. ஆட் ஷூட், ஐயோ நான் அதெல்லாம் பண்ண மாட்டேங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை இல்லை இல்லை, உங்கள் ஃபேஸ் சூப்பராக இருக்கும், நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளைண்ட் அங்கேருந்து போகிறாங்க. அப்படியே ராகவை பார்க்குறாரு. பார்த்துட்டு அபியா என்னால் முடியாது, நான்லாம் பண்ண மாட்டேன், நான் தனியாகவே பண்ண மாட்டேன், உங்கள் கூட சேர்ந்து எப்படி பண்ணுவேன் அப்படின்னு ராகவ கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே கோவமாக போகிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க லாவண்யா. லாவண்யாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. என்ன அபி, நீ ஆட் ஷூட்டில் நடிக்க போறியா? நடிக்க விட்டுருவனா? கண்டிப்பாக விடவே மாட்டேன். நான் தான் நடிப்பேன். ராகவோட சேர்ந்து நான் தான் அபி நடிக்கணும், நீலாம் நடிக்கவே கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே லாவண்யா பயங்கரமாக கோவப்படுறாங்க. வீட்டில் என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சுந்தரிக்கு ஐயோ நல்லா மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அங்கேருந்து முரளி வராரு. வந்தவொடனே சொல்கிறாரு, என்ன அத்தை எதை பண்ணாலும் கரெக்டாக பண்ண மாட்டீங்களா? அந்த அபி அழகாக வீடியோ எடுத்துட்டா, வீடியோ எடுத்து எல்லார்கிட்டையும் நிரூபிச்சிட்டா. இவ்வளோ பெரிய அசிங்கம் உங்களுக்கு தேவையா? நானும் தான் எவ்வளவோ தப்பு பண்ணுறேன், ஏதாவது மாட்டுறேன்னா நீங்கள் மட்டும் எதுக்காக இப்படி மாட்டிக்கிறீங்க? எதுக்காக இப்படி பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயத்தையும் பண்ண மாட்டேறீங்க? ரொம்ப அசிங்கமாக போச்சு. இனிமேல் நீங்கள் எது பண்ணாலும் யாருமே நம்ப போகிறதில்ல, உங்களை வச்சு ஒரு வேலை கூட பார்க்க முடியாது அப்படின்னு முரளி கோவமாக திட்டாரு. இங்கே பாரு முரளி, நானே பயங்கர கடுப்பில் இருக்கேன், எல்லார்கிட்டையும் மாட்டிக்கிட்டேன், அசிங்கப்பட்டிருக்கேன், என்னோட அசிங்கமே தாங்க முடியாமல் இருக்கேன், இதில் நீ வேற என்னை அசிங்கப்படுத்திட்டு இருக்கியா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. அதுக்காக நான் சொல்லலை, எந்த விஷயம் பண்ணாலும் தப்பு இல்லாமல் மாட்டாமல் பண்ணணும்னு சொல்கிறேன் அப்படின்னு முரளி சொல்கிறாரு. இங்கே பாரு எனக்கு பயங்கரமாக கோவம் வருது, இப்போ பேசாத அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி அப்படியே கோவமாக போகிறாங்க ரூம்குள்ளே. போனோடனே ஆகாஷோட அப்பா சொல்கிறாரு, ஏன் சுந்தரி எதுக்காக இவ்வளோ மட்டமாக நீ நடந்துக்கிட்ட? உன்னை என்ன பண்ண அனு வந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க, நம்ம புள்ள சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்க மாட்டியா? அதுவும் பாவம் வாழ வந்த பொண்ணு மேலே இவ்வளோ பெரிய பழியை போட்டு வச்சிருக்க, உனக்கு எப்படி இப்படி மனசு வந்ததுன்னு எனக்கு தெரியலையே. அப்போ உன் பிள்ளைய பற்றி உனக்கு கவலை இல்லை, ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கணும், பேரம்பேத்தி பிறக்கணும், நல்லா இருக்கணும்னு உனக்கு தோணலை இல்லை? உன் பையனோட வாழ்க்கையை எந்த எப்படியாவது அழிக்கணும்னு நினைப்பியா? அதுவும் அம்மா தானே நீ, எந்த அம்மாவாவது பிள்ளையோட வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைப்பாங்களா? எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக கத்துறாரு. எதுவுமே பேச முடியல சுந்தரியால், நல்லா மாட்டிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்காங்க. எதுவுமே பேசவே இல்லை. பேசு, ஏதாவது பேசு, வாயை திறந்து பேசு, நல்லா பேசுவல்ல, இப்போ மட்டும் நான் அப்படியே அமைதியாக இருக்கேன் அப்படின்னு பயங்கரமாக அப்படியே கத்துறாரு. சுந்தரியால் எதுவுமே பேசவே முடியல, அப்படியே அமைதியாக இருக்காங்க. வீட்டுக்கு போகிறாங்க. அனுவோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே போகும்போது ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. பார்த்தீங்களா அந்த அம்மா என்ன வேலை பார்த்து வச்சிருக்கு, என்னால் தாங்கவே முடியலங்க, பாவங்க அனு, பார்க்கவே ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அனுவோட அம்மா சொல்கிறாங்க. ஆமாம் எனக்கும் கஷ்டமாக இருந்தது, அந்த அம்மா ஏன் தான் இப்படி நடந்துக்குதோ தெரியல, பாவம் பண்ணாத விதத்தெல்லாம் பண்ணேன்னு சொல்லியிருக்கிறது பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணுறாரு அனுவோட அப்பாவும். எனக்கும் ஒன்றுமே புரியல, இனிமே அங்கே அனு நிம்மதியாக இருப்பாளா எனக்கு தெரியல. என் பொண்ணு நல்லா இருக்கான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், கடைசியில் இவ்வளோ பெரிய கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சரி விடுங்க, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க, அதான் அபி கண்டுபிடிச்சிட்டால அவங்க மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா சொல்கிறாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு போகிறாங்க. போனோடனே ரொம்ப அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ஒரு மாதிரி டல்லாக இருக்காங்க. அவங்க அக்கா கேட்குறாங்க, என்ன ஆச்சு போனீங்களா அபி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேயா இவ்வளோ பெரிய விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அபியோட அம்மா. அதை கேட்டோடனே அவங்க அத்தைக்கு கோவமாக வருது. அந்த அம்மாவுக்கு அறிவே கிடையாது, அது ஏன் தான் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கோ தெரியல, அதெல்லாம் ஒரு பொம்பளையா அது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. சரி விடுங்க, எது நல்ல வேளை அபி கண்டுபிடிச்சிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா சொல்கிறாங்க. நான் கண்டுபிடிச்சதுனால போச்சு, இல்லைன்னா அந்த அம்மா என்னென்ன பண்ணியிருக்கோம், எப்போ பார்த்தாலும் அபிக்கு ஞாபக மறதியாக இருக்குது அப்படின்னு நான் கேள்விப்பட்டுட்டு தான் இருந்தேன், ஆனால் இது எல்லாமே அந்த அம்மாவோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே கோவமாக ஒரு மாதிரி கத்துறாங்க. அனு ரொம்ப அப்படியே ஃபீல் பண்ணிவிட்டு அழுதுகிட்டே உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கேருந்து வராங்க அபி. வந்து சொல்கிறாங்க, பாத்தியா நல்லா பாத்தியா, இது எல்லாத்துக்குமே காரணமே அத்தை தான், ஆனால் நீ ஒன்றை தப்பாக நினச்சிக்கிட்ட பாத்தியா. உடனே அனு அபியை கட்டி பிடிச்சிட்டு அப்படியே பயங்கரமாக அழறாங்க, தேம்பி தேம்பி அழறாங்க. ஏன் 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 அனு இப்படி அழற அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லை அபி, நீ மட்டும் கண்டுபிடிக்கலனா நான் எப்படி கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? ஒரு வேளை எனக்கு ஞாபகம் மறதி இருக்கா, உண்மைதானா? இல்லையே, சாப்பாடெலாம் செஞ்சோம், குழம்பெல்லாம் வச்சோம், எல்லாமே ஞாபகம் இருக்கே, துணியெல்லாம் மாடியில் காய வச்சேன் தெரியுமா, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னு அனு சொல்கிறாங்க. எனக்கு எல்லாமே புரியுதுன்னு, நீ கவலைப்படாத சரியா, இனிமேவாதோ சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. கண்டிப்பாக அபி, என்னை எவ்வளோ பெரிய கஷ்டத்துலேருந்து நீ காப்பாற்றிருக்க தெரியுமா, என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. எனக்கு ஒரு மாதிரி பயங்கரமாக ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன், எப்போ பார்த்தாலும் அதையே யோசிச்சுட்டே இருந்தேன் தெரியுமா. ஆனால் இவ்வளோ பெரிய உண்மையை நீ கண்டுபிடிப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு அனு பயங்கரமாக அழறாங்க. சரி நீ அழக்கூடாது சரியா, இப்போ தான் உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சிடுச்சுல்ல, இனிமேல் ஹாப்பியாக இருக்கணும் ஓகேவா. ஆகாஷ் நீ ரெண்டு பேரும் சேர்ந்து சந்தோஷமாக வாழணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு அனு அங்கேருந்து போகிறாங்க. அபி பயங்கரமாக சந்தோஷத்தோட ரூமுக்கு வராங்க. அப்படியே பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு, என்ன அபி ரொம்ப சந்தோஷமாக இருக்க போல அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், அணுக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை சரியாயிடுச்சுல்ல, அனு ரொம்ப சந்தோஷமாக இருக்கா, அதான் நானும் சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு ராகவ். சீக்கிரமாக வேலண்டைன்ஸ் டே வரணும் அபி, உன்கிட்ட என் காதலை நான் சொல்லணும், ரொம்ப ஆர்வமாக இருக்கேன் அபி, எப்போ வேலண்டைன்ஸ் டே வரும் அபி, என் மனசை நீ எப்போ புரிஞ்சிக்க போகிற, என் மனசு முழுக்க நீ தான் அபி இருக்க, உன் மேலே எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை, நீ ரொம்ப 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 தங்கமானவ, கடவுள் எனக்கு நீ கொடுத்த வரம் வேறு எதுவுமே கிடையாது அபி, நீ என் கூட இருந்தால் மட்டும் போதும் அபி, வாழ்க்கையில் நான் வெற்றி அதை நோக்கி போயிட்டே இருப்பேன், நீ தான் அபி எனக்கு எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே ஃபீல் பண்ணிகிட்ருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க அபி, என்ன இது இவர் ஒரு மாதிரி பார்க்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி அபி தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு தூங்குறாரு. அப்போ கூட அபி தூங்கவே இல்லை, இந்த பக்கம் படுத்துட்டு இருக்காங்க, ராகவ் அந்த பக்கம் படுத்துட்டு இருக்காரு. அப்படியே பார்க்குறாரு அபியே. அபி திடீர்னு திரும்பி பார்க்குறாங்க, என்ன இவரே பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆ ஒன்றும் இல்லை, எனக்கு தூக்கம் வரல அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிரிக்கிறாங்க.
ஓகே சரி தூங்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அபி தூங்குறாங்க. இந்த பக்கம் ராகவ் அப்படியே படுத்துட்டு இருக்காரு. அபியை நினச்சிட்டே இருக்காரு. அபி பண்ணுற எல்லா விஷயத்தையும் நினச்சி பார்த்து பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு ராகவ்.